ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூக்கிற டிசம்பர் ராமர் பூன்னு சொல்லுவோம். நம்ம வந்து ராமர் டிசம்பர் பூன்னு சொல்லுவோம். இந்த பூ வச்சு செம்பருத்தி பூ கூட வந்து நம்ம மேக் பண்ணி கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி பூ கிடச்சிதுன்னா கிராமத்தில் கிடைக்கிற பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிடச்சிதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ள நூல் எடுத்துங்க கட்டுறதுக்கு. உள்ள நூலோ பூ கட்டுற நூலோ எடுத்துங்க. டிசம்பர் பூ கட்ட போகிறீங்கனாலே உள்ள நூல் வாங்கி இந்த நூல் எடுத்துங்க. டிசம்பர் பூ கட்டும்போது இந்த வெள்ளை ராமர் டிசம்பர் பூவில் வந்து தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு 3 பூ எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஒரு 3 பூ, கீழே வந்து ஒரு 3 பூ எடுத்துங்க. நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஈவன் அப்படி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஈவன் அப்படி எடுத்து மேலே 3 பூ, கீழே 3 பூ இந்த மாதிரி எடுத்துங்க. ஒரே ஈவனாக எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு பாருங்கள், இப்படி ஒரு சுற்று. ஃபஸ்ட் டைம் கட்டுறவங்களுக்கு மட்டும் இன்னொரு சுற்று கூட சுற்றிங்க. சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக டைட் பண்ணுங்கள். ரொம்ப டைட் பண்ணாதீங்க. ரொம்ப இழுத்தீங்கன்னா பூ கட்டாயிடும். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கட்டிட்டோம் பாருங்கள். ஒரு கட்டு கட்டிட்டோம். ரொம்ப அழகாக கட்டும் பாருங்கள். இதே போல் தான் வந்து நம்ம கட்ட போகிறோம். ஒரு 4 பூ 5 பூ வந்து டிசம்பர் பூ வந்து நம்ம கட்டிக்கலாம். 1 2 3 4 கட்டு கட்டியிருக்கோம். 4 கட்டு கட்டிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிடச்சின்னா கிராமத்தில் கிடைக்கிற பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தலை கட்டி வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்து செம்பருத்தி பூ கிடச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எப்படி கட்டுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதழ் வந்து இந்த மாதிரி காம்பு வந்து பிச்சு எடுத்துங்க. பிச்சு எடுத்துகிட்டு ஒரு ஒரு இதழாக வந்து எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய இதழாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு ஒரு இதழாக எடுத்துங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துங்க. எல்லா இதழுமே இந்த மாதிரி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பறித்து எடுத்துங்க. ஏன் வெறும் இதழ் வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டு இருவோம், ஆனால் வந்து சீக்கிரம் கட்டாயிடும், பூ தலையில் நிற்காது. அதனால் வந்து வெறும் இதழ் மட்டும் வச்சு கட்டக்கூடாது. பார்த்தீங்கன்னா 3 3 பூ வச்சு கட்டணும் நம்ம. இப்போ எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராமர் டிசம்பர் பூ வந்து இந்த மாதிரி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடுத்துங்க. மேலே 2 பூ, கீழே 2 பூ எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா போதும். பாருங்கள், இதழ் எப்படி வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு இதழ் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெரட்டி வச்சிங்க, ரொட்டேஷன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி பெரட்டி வச்சிங்க. பெரட்டி பிடிச்சி இந்த இதழ் வந்து திரும்பி இந்த மாதிரி வச்சிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எப்பயும் கட்டுற போல் கட்டுங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட்டுங்க. ஒரு ஒரு இதழ் வச்சு கட்டுங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கட்டிங்களா? இப்போ நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி ஒரு 3 கட்டு 4 கட்டு வந்து டிசம்பர் பூ வந்து கட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெட் கலர் வந்து கிராமத்தில் கிடைக்கிற பூ வந்து செம்பருத்தி பூவும் டிசம்பர் பூவும் கலந்து வச்சு கட்டணுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதெல்லாம் வந்து கடையில் போய் வாங்கலை, வீட்டில் பூக்கிற பூ தான், கடையில் போய் வாங்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வீட்டில் பூக்கிற பூ இது வந்து கிராமத்தில் தான் கிடைக்கும் இந்த பூலாம். இந்த மாதிரி பூ வந்து கிடச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபைனலாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக முடிச்சிட்டோம். இந்த கிராமத்து சைடு போனீங்கன்னா இந்த மாதிரி பூ கிடைக்கும். பூ கிடச்சின்னா இந்த மாதிரி தலைக்கு கட்டி வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பூ கிடச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ராமர் டிசம்பர் பூன்னு சொல்லுவோம் நாங்கள். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இந்த பூ பேர் வந்து மாற்றி சொல்லுவாங்க. என்ன பூன்னு இது வந்து சொல்லுங்கள். இந்த பூ வந்து வேறு என்ன மாடல் சொல்லுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ராமர் டிசம்பர் பூன்னு தான் சொல்லுவோம். நம்ம வீடியோக்கு வர நண்பர்கள் சகோதரர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.